வில்லியம் கோல்டிங் இலக்கியத்துக்கான நோபல் பரிசு பெற்ற இங்கிலாந்து நாவலாசிரியர் ஆவார். வில்லியம் கோல்டிங் செப்டம்பர் பத்தொன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினொன்று நியூகுவே நகரத்தில் தென்மேற்கு இங்கிலாந்தில் பிறந்தார். கார்ன்வால், ஃபால்மவுத் அருகே பெர்ரனார்வொர்த்தல் ஒரு ஆங்கில நாவலாசிரியர் ஆவார். குறிப்பாக இரண்டாம் உலகப் போருக்கு பிந்தைய தலைமுறை இளைஞர்களிடையே அவர் பின்பற்றுபவர்களின் வழிபாட்டை ஈர்த்தார். இவரது படைப்புகளில் மிகவும் பிரபலமானது லார்ட் ஆஃப் the பிளைஸ் என்பதாகும். அவரது தந்தை கற்பித்த மார்ல்பரோ இலக்கண பள்ளியிலும் ஆக்ஸ்போர்டில் உள்ள பிராசெனோஸ் கல்லூரியிலும் கோல்டிங் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தைந்தாம் வருடம் பட்டம் பெற்றார். ஒரு குடியேற்ற வீடு மற்றும் சிறிய நாடக நிறுவனங்களில் பணிபுரிந்த பிறகு சாலிஸ்பரியில் உள்ள பிஷப் வேர்ச்வோர்த் பள்ளியில் பள்ளி ஆசிரியரானார். அவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது இல் ராயல் கடற்படையில் சேர்ந்தார். ஜேர்மன் போர்க்கப்பலான பிஸ்மார்க் மூழ்கியதை கண்ட நடவடிக்கையில் பங்கேற்றார். மேலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து நான்கு இல் பிரான்ஸ் படையெடுப்பின் போது ராக்கெட் ஏவுகணைக்கு கட்டளையிட்டார். போருக்கு பிறகு அவர் பிஷப் வேர்ச்வோர்த்தில் மீண்டும் கற்பித்தல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்று வரை தொடர்ந்தார். பட்டப்படிப்பை தொடர்ந்த காலத்திலேயே ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து நான்கு தனது முதற் கவிதை தொகுப்பை வெளியிட்டார். ஆசிரியராக பணியை தொடங்கிய இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்று பின்னர் முழுநேர எழுத்தாளரானார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது ரைட்ஸ் ஆஃப் பேசேஜ் நாவலுக்காக புக்கர் பரிசு பெற்ற இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்று இலக்கியத்துக்கான நோபல் பரிசும் பெற்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தெட்டு சர் பட்டம் பெற்றார். தென்மேற்கு இங்கிலாந்தில் ஒற்றை ஆட்சி அதிகாரம் மிக்க கார்ன்வால் பகுதியில் ஜூன் பத்தொன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று இறந்தார். அவரது படைப்புகள் பற்றி. கோல்டிங்கின் முதல் வெளியிடப்பட்ட நாவல் லார்ட் ஆஃப் the flies ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்கு. திரைப்படம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்று மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறு. காட்டுமிராண்டித்தனத்திற்கு திரும்பும் பவள தீவில் தனிமைப்படுத்தப்பட்ட பள்ளி மாணவர்களின் கதை. அதன் கற்பனையான மற்றும் மிருகத்தனமான சமூக நெறிமுறைகளின் விரைவான மற்றும் தவிர்க்க முடியாத சிதைவின் சித்தரிப்பு பரவலான ஆர்வத்தை தூண்டியது. நியண்டர்டால் மனிதனின் கடைசி நாட்களில் அமைக்கப்பட்ட இன்ஹெரிட்டர்ஸ் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தைந்து மனித இயல்பின் அத்தியாவசியமான வன்முறை மற்றும் சீரழிவின் மற்றொரு கதை. ஒரு கடற்படை அதிகாரியின் குற்ற உணர்வு நிறைந்த பிரதிபலிப்புகள், அவரது கப்பல் டார்பிடோ செய்யப்பட்டது, அவர் ஒரு வேதனையான மரணத்தை எதிர்கொள்கிறார். பின்சர் மார்டின் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறு. இன்னும் இரண்டு நாவல்கள், இலவச வீழ்ச்சி ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்பது மற்றும் தி ஸ்பைர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்கு, தேனீ தேனை உற்பத்தி செய்வது போல் மனிதன் தீமையை உற்பத்தி செய்கிறான் என்ற கோல்டிங்கின் நம்பிக்கையை நிரூபிக்கிறது.
டார்க்னஸ் விசிபிள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்பது இரண்டாம் உலகப் போரின் போது லண்டன் பிளிச்சில் பயங்கரமாக எரிக்கப்பட்ட சிறுவனின் கதையைச் சொல்கிறது. புக்கர் மெக்கனெல் பரிசை வென்ற ரைட்ஸ் ஆஃப் பாசேஜ் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது மற்றும் அதன் தொடர்ச்சியான க்ளோஸ் குவார்ட்டர்ஸ் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழு மற்றும் ஃபயர் டவுன் பிலோ ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பது ஆகியவை அவரது பிற்கால படைப்புகளில் அடங்கும். கோல்டிங் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தெட்டு இல் நைட் பட்டம் பெற்றார்.